ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இனிய காலை வணக்கம். இயற்கைக்கும் தெய்வத்திற்குமான தொடர்பை வெளிப்படுத்துவதே ஆடிப்பூர கஞ்சி வார்ப்பு நிகழ்வு. நாமும் Melmaruvathur Siddhar பீட ஆடிப்பூர விழாவில் கலந்து கொள்வோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. ஆடிப்பூரத்தை சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆஞ்சநேயர் கோவில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் பழைய வண்ணாரப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. அம்மாவுடைய அருளாலையும் ஆசியாலையும் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து நெஞ்சு வலி வந்தது. ஒரு வாரமாக நெஞ்சு வலி வரும்போது இவர் என்கிட்ட சொல்லாமையே அவர் வந்து இந்த முக்குட்டி எண்ணெயவே தடவிட்டு இருக்காரு. குங்குமம் விபூதி இதையவே தடவிட்டு இருந்தார். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மணி பன்னெண்டு ஒரு மணி கிச்சனுக்கு போய் வெந்நீர் வச்சு எடுத்துட்டு வராரு. படுத்திருக்கும் போது அந்த டம்ளார் தண்ணி வந்து என் தலைக்கு மாட்டில் கீழே உழுது. நான் ஏந்திரிச்சு என்னன்னு கேட்குறேன், எனக்கு நெஞ்சு வலி ரொம்பமா இருக்குன்னாரு. நான் அழுதுகிட்டு அம்மாவுடைய குங்குமமும் தீர்த்தத்தையும் அம்மாவுடைய க அபிஷேக விபூதியும் நான் thadai விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் திஷ்டி கழிக்கிறேன். அம்மா ஒரு தடவை அருள்வாக்கில் சொல்லியிருந்தாங்க, அம்மா வந்து எம்ம பையன் இருக்காது அப்படின்னு. வெளியில் ஒரு அகல் விளக்கு கொளுத்தி வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். செவ்வாடை தொண்டர் ஒருத்தர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி, முருகா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு முருகா, அப்பாவுக்கு நெஞ்சே வலிக்குது, நீ வா முருகா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பையன் அங்கேருந்து வந்து திஷ்டி கழிச்சிட்டு சக்தி ஒளியை புக்கு எடுத்து கையில் வச்சுக்க சொல்லிட்டான்.
உடனே திரும்ப என்ன பண்ணாங்கன்னா, மறாவது நாள் கடலூருக்கு நாங்கள் போகிறோம். நாங்கள் போனது ஒரு ஒம்பது மணி இருக்கும். ரெண்டு மணிக்கெலாம் நாங்கள் காட்டிக்கிட்டு நாங்கள் வெளியில் வரும்போது, பஸ் ஏற வரும்போது அவருக்கு ரொம்ப நெஞ்சு வலி. நான் அழுகுறேன், நீ அழுவாத, அம்மா பார்த்துக்கோ, நீ கவலைப்படாத, அம்மா நமக்கு இருக்கக்குள்ளே நீ ஏன் கவலைப்படுற. வீட்டுக்கு வந்து மறாத நாள் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். ஹார்ட்டு டாக்டர் ஒருத்தர் இருந்தார், அவரை போய் கொண்டு காட்டினாக்கா நைட்டு ப பன்னெண்டு மணி. டாக்டர் என்ன சொல்கிறாரு, இவருக்கு வந்து அடைப்பு இருக்குது, நீ வந்து ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. ஸ்கேன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நான் அழுகுறேன். ஸ்கேன் பண்ணும்போதும் சக்தி ஒளி புக்கை தலையில தான் வச்சுட்டு இருக்கேன். உடனே அப்புறம் கடலூருக்கு போக சொன்னாங்க. செக் பண்ணி ஆஞ்சியோ பண்ணாங்க. ஆஞ்சியோ பண்ணும்போது இந்த டாலரு, உயிர்ப்பு நூல், இந்த சக்தி ஒளி புக்கு, இது மூணுமும் அவர் கூடவே இருக்கட்டும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் அதை போலவே கூடவே வச்சிருந்து அவருக்கு ஆஞ்சியோ பண்ணி ரெண்டு ரெண்டு அடைப்பு இருந்து ஆஞ்சியோ பண்ணோம். மூணாவது ஆஞ்சியோவுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும், ரொம்ப மெயினில் போய் நாங்கள் அடைப்பு எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சந்தேகத்தில் சொன்னாங்க. ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க. அம்மாவோட அருளால் அரை மணி நேரத்தில் ஆஞ்சியோ பண்ணி வந்துட்டாங்க. நான் அம் அவர் வெளில வர வரைக்குமே நான் வந்து நூற்றி எட்டு மந்திரம் அம்மாவோட மந்திரம் படிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து அவர் நல்லா இருக்காரு, ஆஞ்சியோ பண்ணி நல்லா இருக்காரு, உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்தது வந்து புத்து மண்டபத்தில் அருள்வாக்கு கிடச்சிது. என் பெரிய மருமக உள்ளே போனவொடனே அம்மா என்ன சொல்லிச்சு, திஷ்டி கழிச்சுக்க, வர்றப்பெல்லாம் நீ திஷ்டி கழிச்சுக்க அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு பேத்தி ஒரு ரெண்டு பேர் வளர வளர அவன் குழந்தைங்க வளர வளர முன்னேற்றத்தை கொடுக்குறேன்னு சொல்லிச்சு அம்மா அருள்வாக்கு சொல்லிச்சு. திரும்ப நாங்கள் எங்கள் சின்ன பையனுக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரர்லாம் போனோம். அருள்வாக்கில் என்ன சொல்லிச்சுன்னா, ஈசானி மூலையில் ஊமத்தாங்காய் பிச்சு போடுன்னு சொல்லிச்சு. எங்கள் சின்ன மோனுக்கு கேட்ட அம்மா கே கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிடுச்சு, உனக்கு பேரன் பேத்தி தரேன்னு சொல்லிச்சு. அதே போலவே இப்போ அம்மா சொல்லி ரெண்டு மூணு மாதம் ஒரு ஆறு மாதம் ஆகும். ஆகிறதுக்குள்ளாரே இப்போ எங்கள் சின்ன மருமக மாசமாக இருக்குது. அம்மாவை நான் முழு நம்பிக்கையோடு தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். சொந்த பந்தம்லாம் கிடையாதும்மா எனக்கு. அம்மாவுடைய அருளாசியால் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மாவுடைய கோயிலுக்கு வரணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அம்மா இல்லைன்னு அம்மா வரக்கூடாது அழுதுருக்கேன் நிறைய தடவை. அம்மா எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பங்காரம்மா, நான் அடிக்கடி மருவத்தூர் வரணும்மா, வரலாசி எப்போதும் எனக்கு கிடைக்கணும்மா. என்னால் முடிஞ்ச தொண்டை செய்கிறதுக்கு நீ தான் அருள் புரியணும். நான் அடிக்கடி மருவத்தூர் என் ஊர் உள்ள விட உசுறு போகக்குள்ள கூட உன்னுடைய அருளாசியால் தான் எனக்கு போகணும். அம்மா வரக்குள்ளெல்லாம் அடிக்கடி நான் வந்திருக்கேன். அம்மா நிறைய தடவை பேசியிருக்கு. அம்மா பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு கோடான நன்றி. ஓம் சக்தி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.